காணப்படுகிற பிசாசுடைய தந்திரங்கள் மாறட்டும். ஆண்டவரே, எனக்கு ஆத்துமாக்கள் வேண்டும் ஐயா. அந்த ரெண்டு ஆத்துமாக்களுக்காக ஜெபம் பண்ணுகிறேன். இந்த வருஷம் முடிவதற்குள்ளாக ரெண்டு ஆத்துமாக்களை கர்த்தர் எனக்கு தருவீராக, கர்த்தர் எனக்கு தருவீராக. ஆண்டவரே, வாய் திறந்து அந்த ஆத்துமாக்களை கேட்கிறதான இந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன் ஐயா. கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய இரக்கம், கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய வரங்கள், கர்த்தருடைய அன்பு, கர்த்தருடைய சந்தோஷம், கர்த்தருடைய சமாதானம், கர்த்தருடைய ஆசீர்வாதம், கர்த்தருடைய விடுதலை, கர்த்தருடைய சுகம் ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும் அளவில்லாமல் நிலைத்திருப்பதாக, அளவில்லாமல் நிலைத்திருப்பதாக. ஆண்டவரே, இங்கு வந்து கர்த்தரை ஆராதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆவிக்குரிய பிரகாரமாய் ஜெப அபிஷேகத்துல, வரங்களில, வல்லமைகளில பல மடங்கு வளருவார்களாக. ஆமென், ஹல்லேலூயா. சில பேர் முன்ன மாதிரி என்னால ஜெபம் பண்ண முடியலன்னு ஆமென் தடுமாறி நிக்கிறீங்க. ஆமென், உங்களுக்கு நான் சொல்றேன், உங்க இருதயத்தின் மீது உங்க வலதுகரத்தை நீங்க உயர்த்த வேண்டாம். உங்க இருதயத்தின் மீது கரங்களை வச்சு, ஆண்டவரே என் மேல அந்த ஜெப அபிஷேகம் பெருகட்டும், என் மேல அந்த மன்றாட்டு அபிஷேகம் பெருகட்டும், என் மேல அந்த ஆராதனை அபிஷேகம் பெருகட்டும், என் மேல அந்த ஆவிக்குரிய கிருபைகள் பெருகட்டும், என் மேல அந்த ஆவிக்குரிய அபிஷேகம் பெருகட்டும். வாயை திறந்து சொல்லி ஜெபம் பண்ணுங்க, வாயை திறந்து சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் தம்முடைய ஜெப அபிஷேகத்தினால உங்களை நிரப்புகிறார். கர்த்தர் தம்முடைய மன்றாட்டு அபிஷேகத்தினால உங்களை நிரப்புகிறார். இரவுல ஜெபம் பண்ண, பகலில ஜெபம் பண்ண, அதிகாலையில ஜெபம் பண்ண, ஆமென், கர்த்தர் தம்முடைய ஜெப அபிஷேகத்தினால உங்களை நிரப்புகிறார் சகோதரனே, உங்களை நிரப்புகிறார் சகோதரி. வாயை திறந்து, வாயை திறந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் சொல்லி ரிசீவ் பண்ணி கொள்ளுங்கள், ரிசீவ் பண்ணி கொள்ளுங்கள். ஆமென், ஹல்லேலூயா. ஒவ்வொருவர் மீதிலும் ஆவிக்குரிய வரங்கள், ஒவ்வொருவர் மீதிலும் ஆவிக்குரிய வல்லமை, ஒவ்வொருவர் மீதிலும் ஜெப அபிஷேகம் பல மடங்கு பெருகட்டும். ரபா ரந்தா ரகபா துரபா ரபா ரந்தா ரபா. ஆமென், ஹல்லேலூயா. உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து சந்தேகத்தை மாற்றினவர், பயத்தை மாற்றினவர். ஆமென், வியாதியோட பலவீனத்தோட, ஆமென், எதிர்காலத்தை குறித்த பயத்தோட, ஆமென், இந்த பிரச்சனை மாறுமா மாறாதா சந்தேகத்தோடு இருக்கிற ஒவ்வொருவர் மீதிலும் ஆண்டவருடைய வல்லமை இறங்குவதாக, பயங்கள் மாறுவதாக, சந்தேகங்கள் மாறுவதாக, அற்புதங்கள் நடப்பதாக, ஒவ்வொரு குடும்பத்திலும் அற்புத சுகமளிக்கிற வல்லமை வெளிப்படுவதாக, ஒவ்வொரு சரீரத்திலும் கர்த்தருடைய சுகம், கர்த்தருடைய ஆரோக்கியம் பல மடங்கு பெருகட்டும். தேவையில்லாத வியாதிகள், தேவையில்லாத பலவீனங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் முழுவதுமாய் மறைவதாக, அற்புதம் நடப்பதாக, எலும்புகள் சுகம் அடைவதாக, நரம்புகள் சுகம் அடைவதாக, உள்ளுறுப்புகள் சுகம் அடைவதாக, எல்லா பயங்கள், வியாதி குறித்த பயங்கள் இயேசுவின் நாமத்தில் மறையட்டும்.
பிரபு. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. சகோதரனே, நீ பயப்படுகிறபடி ஒன்றும் உனக்கு சம்பவிப்பது இல்லை. சில பேர் நீங்க இருக்கிறீங்க, பயம். நீங்க உங்க மனைவிட்ட கூட சொல்லல. சில பேர் நீங்க இருக்க உங்க உங்க புருஷன்ட்ட கூட சொல்லல. எனக்கு திடீர்னு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா, எனக்கு திடீர்னு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா, சில பேருக்குள்ள அந்த பயம்.